க்ரீட்டிங்ஸ் எவ்ரி ஒன் வெல்கம் டு அவர் சேனல் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் மூன்று கூட்டாஞ்சோறு இதுக்கான புக் பேக் எக்ஸசைஸ் பார்க்கலாம் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஆன்சர்ஸ் நீங்கள் கைட்லேருந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் பின் தொடர் எதுன்னு கொடுத்துருக்காங்க அதாவது பலவில் தெரியலை ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு தமிழ் தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இடம் உண்டு இதில் வந்து இ ஆப்ஷன் தான் ரைட் ஆன்சர் அடுத்தது சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது சிற்றூர் அடுத்தது அறிஞ்சருக்கு நூல் அறிஞ்சருது நூல் ஆகிய சொற்றொடர்களில் பொருளை வேறுபடுத்த காரணமாக அமைவது வேற்றுமை உருவு காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடும் நூல் இ ஆப்ஷன் அடுத்து விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீ சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை இன்மையிலும் விருந்து ஆ ஆப்ஷன் அடுத்து குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக எழுதிக்கோங்க விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் எழுதிட்டு வாருங்கள் சரிங்களா வாருங்கள் அமருங்கள் தண்ணீர் அருந்துங்கள் உங்களை பார்த்து நீண்ட நாட்களாகி விட்டதே எப்படி இருக்கிறீர்கள் உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா உணவு உண்ணலாம் வாருங்கள் சரிங்களா இந்த மாதிரி மகிழ்வித்து மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்கள் செகண்ட் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணை திணையை உரலிலிட்டு குற்றி எடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தான் விருந்தளித்தால் தலைவி என்பது இலக்கிய செய்தி விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாத ஒன்றா உங்கள் கருத்தை குறிப்பிடுக ஆன்சர் பாத்தீங்கன்னா விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாததில்லை செல்வத்தை மட்டும் வைத்துக் கொண்டிருப்பவனிடம் ஈகை குணம் இல்லையெனில் அவன் விருந்தளிக்க மாட்டான் விருந்தோம்பலுக்கு மிகவும் இன்றியமையாதது நல்ல உள்ளம் இன்சொல் பேசுதல் அன்பு பாராட்டும் பண்பு பிறர் பசியை போக்க வேண்டும் என்ற எண்ணம் கருணை குணம் போன்றவைகளாகும் தனக்கு இல்லையெனினும் பிறர்க்கு உணவளித்து அவர்களின் மகிழ்வில் வேண்டும் இந்த மூணு எழுதிக்கோங்க அடுத்த தேர்ட் கொஸ்டின் பாத்தீங்கன்னா எழுது என்றால் என்பது விரைவு காரணமாக எழுது எழுது என்றால் என அடுக்கு தொடரானது சிரித்து பேசினார் என்பது எவ்வாறு அடுக்கு தொடராகும் இதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா சிரித்து சிரித்து பேசினார் என்று கூறும்போது அடுக்கு தொடர் ஆகும் சிரித்து பேசினார எப்படி அடுக்கு தொடரா மாத்திரி சிரித்து பேசினார் என்று கூறும்போது அடுக்கு தொடர் ஆகும் அடுத்தது பாத்தீங்கன்னா போர்த் ஒன் ஈரடி பெம் ஈரடி பொம்மல் பெருகுவீர் இத்தொடர் உணர்த்தும் பொருளை எழுதுக ஆன்சர் பாருங்க ரெடி பொம்மல் பெருகுவீர் தொடர் உணர்த்தும் பொருள் திணை சோற்றை உணவாக பெறுவீர்கள் சரியா கொஸ்டின்ல இருந்து அப்படியே எழுதிட்டு உணர்த்தும் பொருள் வரைக்கும் எழுதிக்கோங்க தினை சோற்றை உணவாக பெறுவீர்கள் இதுதான் வந்து இதோட ஆன்சர் அடுத்தது பாத்தீங்கன்னா பிப்த் ஒன் பாரதியார் கவிஞர் நூலகம் சென்றார் பாருங்க பாரதியார் கவிஞர் நூலகம் சென்றார் அவர் யார் ஆகிய தொடர்களில் எழுவாயுடன் தொடரும் பயனிலைகள் யாவை பாரதியார் கவிஞர் அப்படின்றது பெயர் சொல் ஓகே பாரதியார் கவிஞர்ன்றது நூலகம் சென்றார் ஒரு செயலை சொல்லுது வினைச்சொல் அவர் யார் வினாச்சொல் சரிங்களா இது பெயரை குறிப்பதால் பெயர்ச்சொல் இது வந்து நூலகம் சென்றார் அவர் போனார் அந்த சென்றார்ன்ற வினைச்சொல் அடுத்து அவர் யார் என்றது வினாச்சொல் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிறுவினா கண்ணே கண்ணுரங்கு காலையில் நீ எழும்பு மாமழை பெய்கையிலே மாம்பூவே கண்ணுரங்கு பாடினேன் தாலாட்டு ஆடி ஆடி ஓய்ந்துரங்கு இத்தாலாட்டு பாடலில் அமைந்துள்ள தொடர் வகைகளை எழுதுக பாருங்க கண்ணே கண்ணுரங்கு தொடர் காலையில் நீ எழும்பு ஐந்தாம் வேற்றுமை தொகா நிலை தொடர் மாமழை பெய்கையிலே உரிச்சொல் தொடர் மாம்பூவே கண்ணுரங்கு விழி தொடர் பாடினேன் தாலாட்டு வினைமுற்று தொடர் ஆடி ஆடி ஓய்ந்துரங்கு அடுக்கு தொடர் அடுத்தது முல்லை நிலத்திற்கும் மருத நிலத்திற்கும் கிடைக்கும் உணவுப் பொருள்கள் யாவை முல்லை நிலத்திற்கும் மருத நிலத்திற்கும் கிடைக்கும் உணவுப் பொருள்கள் யாவை முல்லை நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகைனா வரகு சாமை மருத நிலத்திலிருந்து கிடைக்கும் உணவு வகை சென்னல் வெண்ணல் ஓகேங்களா சென்னல் வெண்ணல் இது வந்து முல்லை நிலம் வந்து வரகு சாமை அடுத்த கொஸ்டின் புதியதாக வருவோர் இரவில் தங்குவதற்கு வீட்டின் முன்புறம் திண்ணையும் அதில் தலைவ தலை வைக்க திண்டும் அமைத்தனர் திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களையும் அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது இப்படியாக கால மாற்றம் தமிழர் விருந்தோமலில் ஏற்படுத்திய மாற்றங்கள் குறித்த கருத்துக்களை எழுதுக பக்கம் ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்றில் பார்க்கலாம் பேஜ் நம்பர் விருந்தோம்பல் இன்றும்னு இருக்கலாம் அந்த பாயிண்ட்னு போட்டு எழுதிக்கோங்க இன்று வீட்டுக்கு திண்ணை வைத்து கட்டுவதும் இல்லை செகண்ட் பாயிண்ட் அறிமுகம் இல்லாத புதியவர்களை விருந்தினர்களாக ஏற்பதும் இல்லை தேர்ட் இருப்பினும் தேர்ட் பாயிண்ட் இருப்பினும் திருவிழா காலங்களில் ஊருக்கு வரும் புதியவர்களை அழைத்து அன்போடு விருந்தளிப்பதை சில இடங்களில் காண முடிகிறது தேர்ட் பாயிண்ட் ஃபோர்த் பாயிண்ட் காலப்போக்கில் வீட்டில் நடைபெற்ற விழாக்கள் திருமண கூடங்களுக்கு இடம் பெயர்ந்து விட்டன பாயிண்ட் பண்பாட்டு பண்பாட்டு மாற்றமாக இன்று சில இடங்களில் விருந்தினர்களை வரவேற்பது முதல் பந்தியில் உபசரித்து வழி அனுப்பும் வரை திருமண ஏற்பாட்டாளர்களே செய்யும் விருந்தோம்பல் நடைபெறுவதை காண முடிகிறது சரிங்களா டோட்டலி ஃபைவ் பாயிண்ட்ஸ் எழுதிக்கோங்க சிறுவினா தேர்ட் ஒனுக்கான ஆன்சர் அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின் கூத்தனை ஆற்றுப்படுத்துதலை படை எவ்வாறு காட்டுகிறது கேன்சர் ஆற்று அதாவது ஆற்றுப்படை விளக்கம்னு போட்டு ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வல்லலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று என்னவெல்லாம் பெற்று வருகின்றோம் நீயும் அந்த வல்லலிடம் சென்று வளம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படை அடுத்து சிற்றூர் சிற்றூரை அடைதல் போட்டுட்டு பகலில் இலைப்பாரி செல்லுங்கள் இரவில் சேர்ந்து தங்குங்கள் எரியும் நெருப்பை போல ஒளிரும் பூங்கொத்துகளை சுற்றத்தோடு அணியுங்கள் அடுத்து சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள் அசையும் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள் இது சிற்றுரை அடைதல் அடுத்து நன்னனின் கூத்தன்னும் போது பகைவரை முயற்சியும் மானமும் இவற்றையும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள் உணவாக பெறுவீர்கள் உங்கள் வீட்டிற்கு போவது போலவே அவர்களுடைய வீட்டுக்குள் உரிமையுடன் நுழையுங்கள் அவர் துன்பம் தீர இனிய சொற்கள் கூறுவார்கள் அங்கு நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் திணை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் அடுத்தது நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன் ஆற்றுப்படுத்துதல் என்பது அன்றைக்கு புலவர்களையும் கலைஞர்களையும் வள்ளல்களை நோக்கி நெறிப்படுத்துவதாக இருந்தது அது நிலையில் ஒரு வழி வழிகாட்டுதலாக ஆயினும் விருந்தோடு வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து யாம் இவ்விடத்தே சென்று என்னவெல்லாம் பெற்று வருகின்றோம் நீயும் அந்த வள்ளலிடம் சென்று வலம் பெற்று வாழ்வாயாக என்று கூறுதல் ஆற்றுப்படுத்துதலாகும் அடுத்தது அன்றைய வழிபடுத்துதல் குறிஞ்சி முல்லை மருதம் முதலிய ஐவகை நிலங்களுக்கு உரிய உணவு முறைகளும் உபசரிப்பும் விருந்தோம்பலில் காணப்பட்டன ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நன்னனை புகழ்ந்து பாடி பரிசு பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தரை வளம் நிறைந்த புது வருவாயை உடைய சிறிய ஊர்களில் தங்கி உணவு பெறுவதற்கு வழிபடுத்துதல் செகண்ட் பாயிண்ட் பகலில் இலைப்பாரி செல்லுங்கள் தேர்ட் இரவில் சேர்ந்து தங்குங்கள் போர்த் எரியும் நெருப்பை போல பூங்கொத்துகளை சுற்றத்தாரோடு அணிந்து கொள்ளுங்கள் பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்கள் மூங்கில்கள் ஓசை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலை சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள் இது இது ஆல்ரெடி வந்து இந்த சிறுவினா உங்களுக்கு இன்னும் ஈஸியா இருக்கும் அடுத்து அங்குள்ளவர்களிடம் முயற்சியும் மானமும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள் உங்கள் வீட்டிற்குள் செல்வது போல செல்லுங்கள் அவர்கள் உங்கள் உறவினர் போலவே பழகுவர் துன்பம் தீ துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவர் நெய்யில் வெந்த மாமிசத்தின் பொரியலையும் தினை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள் அடுத்து இன்றைய வழிபடுத்துதல் நீங்கள் சற்று நேரம் ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் இரவில் தனியே செல்லாமல் துணையுடன் செல்லுங்கள் விழா காலங்களில் மனம் மிக்க மலர்களை சூடி கொள்ளுங்கள் மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள சாலையிலும் பாதுகாப்பான சாலையிலும் பயணம் செய்யுங்கள் உறவினரின் வீட்டுக்கு சென்றவுடன் உறவினரின் பெயரை கூறுங்கள் உறவினரின் வீட்டில் உள்ளே வரலாமா என கேட்டு கதவைத் தட்டி பின் செல்லுங்கள் விருந்தினரிடம் முகலா அஹ் முகமலர்ச்சியோடு பேசுங்கள் நடந்து கொள்ளுங்கள் தேநீர் அல்லது பழசாற்றினை கொடுப்பார்கள் அதை பருகிவிட்டு மிக்க நன்றி என கூறுங்கள் முடிவுரை விருந்து போற்றுவோம் இன்று உறவினர்கள் வீடுகளுக்கு விருந்தினர் செல்லும் வழக்கம் மிகவும் குறைந்துவிட்டது உணவகம் தங்கும் விடுதிகள் போன்ற உருவாக்கியதன் விளைவே அது ஆகவே உறவுகளை போற்றுவோம் விருந்தோம்பல் காப்போம் அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அன்னம்மையா எனும் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொறுத்த பாட்டினை கோபால் ஆஹ் கோபல்லபுரத்து மக்கள் கதை பகுதி கொண்டு விவரிக்க சரிங்களா முன்னுரை உப்பிட்ட வரை உள்ளளவும் நினை கிராமத்து மக்களின் விருந்தோம்பல் மனதிற்குள் எப்போதும் பசுமையாக இருக்கும் அவர்களது இயல்பான வரவேற்பும் எளிமையான உணவும் நமது மனதின் களைப்பையும் உடலில் களைப்பையும் மறக்கடிக்க செய்யும் இக்கதையில் இருப்பதை பகிர்ந்து கொடுக்கிற நேசம் அண்ணம்மையாவிடம் காணப்படுகிறது அவரின் பெயருக்கும் அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்த பாட்டினை இக்கதையில் காண்போம் முன்னுரை எழுதிக்கோங்க அடுத்து அண்ணம்மையாவுடன் வந்த வாலிபன் அண்ணம்மையாவுடன் வந்தவன் தாடியும் அழ அழுக்கு ஆடையும் தள்ளாடிய நடையுடன் காணப்பட்டான் அந்த பக்கம் வந்த அண்ணம் அவ்வாலிபனை அருகில் சென்று பார்த்தான் பசியால் வாடிய முகம் முதியவரை போலவும் சாமியாரை போலவும் காணப்பட்டான் அடுத்து அண்ணம் விசாரிப்பு அண்ணம்மையாவை பார்த்து அவன் மென்மையாக சிரித்தான் அவன் குடிப்பதற்கு தண்ணீர் கேட்டான் அவன் பேசியதில் மகிழ்ச்சி அடைந்த அண்ணம் அருகிலிருந்து நீச்சு தண்ணி வாங்கி வந்து கொடுத்தான் அடுத்தது வாலிபனின் பசியை போக்கினான் ஒரு வேப்ப மரத்தின் அடியில் ஏகப்பட்ட மண் க கஞ்சியால் நிரப்பப்பட்டிருந்தன சிரட்டையை துடைத்து அதில் நீ நீத்து பாகத்தை அவனிடம் நீட்டினான் அக்கஞ்சியை உறிஞ்சிய போது அவனுக்கு கண்கள் சொருகின மிடர் தொண்டை வழியாக இறங்குவதன் சுகத்தை முகம் சொல்லியது உட்கார்ந்து குடிங்க என்று உபசரித்தான் அவன் கஞ்சியை குடித்துவிட்டு வேப்ப நிழலில் உறங்கினான் வந்தவனின் மனநிறைவுக்கு மேலான ஒரு நிறைவு அன்னம்மையாவுக்கு ஏற்பட்டது பால் குடித்து கொண்டிருக்கும் குழந்தையை பார்ப்பது போல அவனை ஒரு பிரியத்தோடு பார்த்து கொண்டிருந்தான் அண்ணம்மையா அண்ணமையா பெயர் பொருத்தம் தொலைவிலிருந்து வந்த அந்த வாலிப வாலிபன் படுத்துக்கொண்டே உங்கள் பெயர் என்ன என்று கேட்டான் அதற்கு உங்கள் பெயர் என்ன என்று கேட்டதற்கு இவர் அன்னம்மையா என்று கூற வந்தவன் அந்த பெயரை மனதுக்குள் திருப்பி திருப்பி சொல்லி பார்த்து கொண்டான் எவ்வளவு பொருத்தம் என்று நினைத்து கொண்டான் எனக்கு நீ இன்றிடும் அன்னம்தான் இன்று என் உயிரை காப்பாற்றியது என்று அந்த வாலிபன் மனதுக்குள் சொல்லி கொண்டான் முடிவுரை தானத்தில் சிறந்தது அன்னதானம் கரிசல் இலக்கியத்தின் தந்தை என பாராட்டப்பட்ட கி ராஜநாராயணன் எழுதிய இக்கதையில் அன்னம்மையா என்ற பெயருக்கு அவரின் செயலுக்கும் சிறந்த பொருத்தமாக அமைந்துள்ளது என்பது உண்மை நாமும் அன்னம்மையாவைப் போல பசியால் வாடுவோருக்கு பசியை போக்க உதவுவோம் அடுத்து நெடுவினா தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக அதுக்கு பாத்தீங்கன்னா தமிழரின் பண்பாடுகளுள் முக்கியமானது விருந்தோம்பல் இல்லற கடமைகளில் தலையாயது விருந்தோம்பல் உபசரிப்பாகும் விருந்து உபசரிப்பாகும் இதன் அவசியத்தை வலியுறுத்தவே வள்ளுவ பெருந்தகை விருந்தோம்பல் என்னும் அதிகாரத்தை ஒதுக்கியுள்ளார் இருந்தோம்பி இல் இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்வதற் பொருட்டு செய்தற் பொருட்டு வீட்டில் இருந்து பொருள்களை காத்து இல்வாழ்க்கை நடத்துவதெல்லாம் விருந்தினரை போற்றி உதவி செய்யும் பொருட்டே ஆகும் விருந்தினர் விரும்புவது முகமலர்ச்சியுடன் கூடிய அன்பைத்தான் செல்விருந்து ஓம்பிய ஓம்பி வருவிருந்து எதிர்நோக்கி இருக்கும் தமிழினம் நம் இனம் அத்தமிழினத்தில் தோன்றிய தமிழர் நாங்கள் எங்கள் இல்லத்திற்கு வரும் விருந்தினரை எங்கள் குடும்பத்தினர் ஒருவராக எங்களுடன் இணைந்து இனிமையான தருணங்களை நினைவுகளாக நினைவுகளாக்க நானும் எங்கள் குடும்பத்தினரும் எவ்வாறு உபசரித்தோம் என்பதை காண்போம் நெல்லையை சேர்ந்த எங்கள் குடும்ப நண்பரும் அவருடைய குழந்தைகளும் சென்னையில் உள்ள எங்கள் இல்லத்திற்கு கோடை விடுமுறையை கொண்டாட வந்திருந்தனர் அவர்கள் தொடர் வண்டியில் வந்து இறங்கி அந்நேரத்திலிருந்து எங்கள் விருப்பம் என்று எதையும் நினைக்காமல் அவர்களின் விருப்பமே எங்கள் விருப்பமாயிற்று ஒவ்வொரு பொழுதும் புதியதாய் கடந்தது ஒவ்வொரு வேலையும் அவர்கள் குறிப்பறிந்து விருப்பத்திற்கேற்ற உணவுகளை சமைத்து அருகிலிருந்து அன்போடு பரிமாறினோம் வெளியே செல்லும் வேலைகளில் காட் கட்டுச்சோறு கட்டி சென்று பழமையை புதுப்பித்தோம் அவர்கள் உறங்கிய பின் உறங்கி அவர்கள் எழும் எழுந்து அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்தோம் அவர்கள் விரும்பிய இடங்களுக்கெல்லாம் அழைத்து சென்றோம் விருந்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றவே காத்திருந்தோம் புத்தாடைகள் புது வகையான வகையான விளையாட்டுகள் புது புது இடங்கள் என அனைத்தும் புதுமையாய் இருந்தது ஆனால் பழங்கதைகள் மட்டும் பழமை மாறாமல் பேசி சுவைத்தோம் இவை அனைத்தும் எங்கள் குடும்பத்தினருக்கும் அவர்கள் மீதுள்ள பற்றின் புரிதலை தந்தது விருந்து ஆஹ் விருந்துண்டு நல் அனுபவம் கொண்டு மகிழ்ந்த அவர்கள் மீண்டும் இத்தகைய நாள் கிடைக்க பெறுமா என நினைத்த வண்ணமே ஊர் செல்லும் ஊர் சென்று சேர்ந்ததாக கூறினர் தமிழரின் பண்பாடு பாதுகாக்கப்பட்டவை என எண்ணி மனமகிழ்ச்சியில் திளைத்தது ஸோ இது வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு புக்ல இல்லை ஸோ அதனால நீங்க அப்படியே கிளாஸ் ஒர்க்கில் காப்பி பண்ணிட்டு படிச்சுக்கோங்க இதுக்கான இந்த ஃபஸ்ட் மிட்ட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம் ஸோ நல்லா வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க இதை படிச்சாலே நீங்க வந்து ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் தாராளமாக வாங்கலாம் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ ஃபார் சப்போர்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்